ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ டைட்டில்லே வந்து பார்த்துருப்பீங்க எதனால் அப்படி வந்து கொடுத்துருக்காங்கிறத நான் வீடியோக்குள்ளே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இன்றைக்கி நான் என்ன வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, இது லாஸ்ட் வீக் சனிக்கிழமைக்கு எடுத்தது. அன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் அந்த கோலம் தான் வந்து போட்டிருந்த கோபுர வாசல். நிறைய சிஸ்டர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இது ஏகாதசி அணி, அதாவது இன்றைக்கி போட்டிருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்குன்னு வர ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்த யோசனையே இல்லை. அப்போ அன்றைக்கி காலையில் வந்து கோலம் போட்டுட்டு மேலே வந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது வண்டி சத்தம் கேட்டதுன்னு வெளியில் வந்து பார்க்கும்போது இந்த போர்வெல் வண்டி தான் வந்துட்டுது. நம்ம வீட்டுக்கு பேக் சைடு வந்து வீடு கட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் இன்றைக்கி போர் போடுறாங்க. அதான் காலையிலே வண்டி வந்துடுச்சு. வண்டி வரும்போது எங்கே கோலத்து மேலே ஏற்றிடுவாங்களோன்ட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை கோலம் மேலே வந்து ஏற்றலை. காலையிலே வந்து எழுந்திருக்கும் போது மிஷின்லேயும் துணி போட்டிருந்தேன், அதுவும் துவைச்சிருந்தது. ஃபஸ்ட்டு துணியை வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து டிஃபன் வேலையை வந்து பார்க்கணும். இன்றைக்கி வந்து காலையிலே சமையல் வேலை எதுவும் வந்து செய்யலை. ஏன்னா இன்றைக்கி அவங்க ஆஃபீஸ் லீவ் போட்டிருக்கிறாங்க. அதனால் வெறும் டிஃபன் மட்டும்தான், மாவுலாம் இல்லை, சேமியா இருக்குது, உப்புமா கலர்லான்ட்டு இருக்கேன். மேலே துணி காய வச்சுட்டு இருக்கும்போது சைடில் சந்தில் சத்தம் கேட்டுதுன்ட்டு எட்டி பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்வெல் போடுறவங்க வந்து அந்த சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. எப்படி இது முடியறதுக்கு வந்து ஒரு மூணு மணி நேரம் கேட்டு, மூணுலேருந்து நாலு மணி நேரம் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். சாம்பார் தான் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சாதம் தனியாக வந்து வெந்துட்டு இருக்குது. கத்திரிக்காய் காய் எல்லாமே வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேலேருந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. அதுமாரி பிக்னிக்லாம் வெளியில் போனாங்கன்னா அதுமாரி வந்து சா ஒரு செட்டப் எல்லாமே எடுத்துகிட்டு போய் வெளியில் சமைச்சு சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அதேமாரி இருந்தது பார்க்குறதுக்கு. சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா திங்ஸும் வந்து வச்சுருக்குறாங்கங்க. அது வண்டியிலே இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கே போனாலும் நேரத்துக்கு தகுந்த மாரி வந்து சமைச்சு சாப்பிட்டுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி ஒரு மூணு மணி நேரத்துலேயே வந்து போர் போட்டு முடிச்சிட்டாங்கங்க. நாளைக்கு தான் வந்து மோட்ரு செட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் மேலே துணி காய வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து டிஃபன்லாம் வந்து பண்ணிவிட்டு ஒரு அடுப்பில் வந்து பாலை வந்து காய்ச்சிட்டு இருந்தேன். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கொஞ்சம் கடைக்கு போகிற வேலை இருக்குது. போயிட்டு வந்து அதுக்கப்புறமா தான் மதிய சமையல் வேலையை வந்து பார்க்கணும். இந்த வாட்டி மாதம் பிறந்ததுமே மளிகை ஜாமான் வந்து வாங்கினேங்க. எல்லாம் தேவையானதை தான் வந்து வாங்கினேன். என்ன தெரியல, சீக்கிரம் காலியான மாதிரி இருக்குது. திருப்பி வந்து எக்ஸ்ட்ரா இப்போ வாங்குற மாதிரி தான் இருக்குது. என்னன்னே தெரியல, இந்த வாட்டி இதுமாரி ஆயிடுச்சு. பசங்க இப்போ தான் வந்து எழுந்திரிச்சாங்க. அவங்களுக்கு தான் வந்து அடுப்பில் இப்போ பால் வச்சுருக்கிறேன். டீ கேட்டால் வந்து டீ போடணுன்ட்டு தான் டீ தூள் பிரித்து கொட்டிட்டு அப்புறம் வெளியில் வந்து அந்த மணி பிளான்ட்டுக்கு தண்ணி ஊற்றி விட்டேன். அப்புறம் நான் வந்து சாப்பிட்டுட்டு கடைக்கு தாங்க வந்து கிளம்புனேன். அப்புறம் சாதனாவும் அவளுக்கு வந்து இந்த அசைன்மெண்ட் ஒர்க்குக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்கு எதுக்கு நான் போயிட்டு நீனே அப்பா கூட போயிட்டு கடைக்கெலாம் போயிட்டு தே உனக்கு தேவையானது வாங்கிட்டு அப்புறம் நான் எழுதி கொடுக்குறதெல்லாம் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் வந்து அமுச்சு விட்டுருக்குறேன். அவங்க போய் ஒரு மணி நேரம் ஆகுது, இம்மா வந்துடுவாங்க. சரி, அவங்க வர்றதுக்குள்ளே வந்து சமையலுக்கு வந்து தேவையானது எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கலான்ட்டு நான் அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். காலையிலே வந்து கிச்சன் வேலையை கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டேங்க. கிச்சன் எப்போதுமே எனக்கு வந்து பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தான் அடுத்த வாட்டி கிச்சனில் சமைக்க சமைக்க வரும்போது கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி வந்து பசங்களும் வீட்டில் இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறனால சிக்கன் பிரியாணி செய்யலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு கொஞ்சம் வெளியில் போனாலும் போகுவோம். சப்போஸ் போகிற மாதிரி இருந்தோம்னா நாளைக்கு எதுவும் செய்ய முடியாது இல்லைங்களா. அதனால் இன்றைக்கி பிரியாணி பண்ணிக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். வரும்போது சிக்கனும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி ரெண்டு சமையல் செய்கிற மாதிரி பிளான் இல்லைங்க. எப்போதுமே நான்வெஜ் செய்கிற மாதிரி தானே அவங்களுக்கு தனியாக ஏதாவது செய்வேன். இன்றைக்கி வந்து பிரியாணிலே குஸ்கா மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறேன். சரின்னு சொல்லிட்டாங்க. அதுமாரி என்னைக்காவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. மேக்ஸிமம் அவங்க நான்வெஜ் சாப்பிட்றது கிடையாது. அதில் சிக்கன்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, வெறும் சாதம் மட்டும் வந்து எடுத்துப்பாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து முட்டை வந்து மெயினாக அவங்களுக்காக தான் வந்து வேக வைக்கிறேன். அப்புறம் இன்னொரு அடுப்பில் பால் வச்சுருக்கிறேன். காஃபி போட்டு குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு. அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி பிரியாணி ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு வந்து அரிசி ஊற வைக்கணும். ஊற வச்சோம்னா அவங்க வரத்துக்குள்ளே ஊறிடும். அதுக்கப்புறம் கடகடன்னு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி சாப்பாட்டு அரிசியில் தான் வந்து பிரியாணி பண்ணுறேன். அதுக்கப்புறம் கையோட இட்லிக்கு மாவு உள்ளே ஊற வச்சிடலான்ட்டு உளுந்து பார்த்தா உளுந்து கம்மியாக தாங்க இருக்குது. உளுந்து எழுதி அனுப்ப மறந்துட்டேன் நான். இருக்கிற உளுந்துக்கு எவ்வளோ அரிசி போட்டு ஊற வைக்க முடியுமோ ஊற வச்சு ஒன்றாவே வந்து ஊற வச்சிட்டோம்னா தோசை மாவு மாரி அரைச்சிக்கலான்ட்டு அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இட்லிக்கு அரிசியும் இப்போ பிரியாணிக்கு அரிசியும் வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சிட போகிறேன். அதுக்கப்புறம் காலையில் விளக்கி வச்ச பாத்திரம் அப்படியே தான் சிங்கில் கிடக்குது, அதை எடுத்து வச்சிட போகிறேன். இப்போ ஒன்று ரெண்டு பாத்திரம் மட்டும் சிங்கில் கிடக்குது. அதுவும் இந்த கையோட கழுவி வைக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்து அதை வாஷ் பண்ண முடியும். ஃப்ரீ டைமில் வந்து எப்போதுமே இந்த இஞ்சி பூண்டு விழுதில் வந்து அரைச்சி வச்சுருவேங்க. இப்போ இந்த வாட்டி வந்து நான் அதாவது இந்த மாதம் வந்து நான் அதுமாரி ரொம்ப பண்ணவே இல்லை. தேவைப்படும் போது மட்டும் அப்பப்போ அரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். மெயினாக இந்த காய்கறிகள்லாம் வந்து கட் பண்ணுற மாரி இருந்தோம்னா கீழே வந்து ஏதாவது நியூஸ் பேப்பரோ இல்லை இதுமாரி வந்து முறம் வச்சுருந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா வேஸ்டேஜ்லாம் அந்த முறத்துலேயே வந்து வந்துடும். நம்ம எடுத்து டஸ்ட்பினில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அந்த காய்கறி அரிஞ்ச இடத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சப்போஸ் ஒன்று ரெண்டு வந்து கீழே சிந்துனா கூட நான் எப்போதுமே கவுண்டர் டாப் பக்கத்தில் வச்சு தான் வந்து நான் காய் கட் பண்ணுவேன். அப்படியே வந்து சிங்கில் தள்ளி விட்டு கழுவி விட்டுடுவேன். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுட்டேன். நான் இன்றைக்கி வந்து தோல்லாம் உரிக்கலைங்க பூண்டுக்கு. இந்த பூண்டு கட்டியாக தான் வச்சுருக்கிறேன். உள்ளே வந்து உள் பக்கமாக சின்ன சின்ன பூண்டுலாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் தனியாக வச்சுருப்பேன். அது வந்து இதுமாரி இஞ்சி பூண்டு விழுது அரைக்கிறதுக்கு ரசத்துக்கு தட்டி போடலாம் யூஸ் பண்ணிப்பேன். அப்புறம் இது வந்து தேங்காய் வந்து ஒரு தேங்காய் உடச்சி பல்ஸ் மோடலில் போட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க, ஸ்டோர் பண்ணி வச்சு முக்கால்வாசி காலியாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இது சிக்கன் குழம்புக்கு வந்து எடுத்துக்க போகிறேன். மேக்ஸிமம் வந்து சமையலுக்கு தேவையான அந்த சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டுக்கு தோல் உரித்து வைக்கிறது, புதினா மல்லிலாம் வந்து வாங்கிட்டு வந்திங்கன்னா அதை க்ளீன் பண்ணி வைக்கிறது, இதுமாரி தேங்காய் வந்து பல்ஸ் மோட்டரில் போட்டு எடுத்து வச்சுக்கிறதுன்னு நிறைய அந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலைக்கெல்லாம் ரெடி பண்ணி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சமைக்கும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு சமையல் வேலையும் ஈஸியாக முடியும், நம்மளுக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். அதாவது கிச்சன் வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடிக்கலாம். ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரியாணிக்கு சிக்கன் குழம்புக்கெலாம் வந்து மசாலா அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு போகிறேன். சின்ன ஜாரில் வந்து ஒரு பாதி வெங்காயம், காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா வந்து இதுமாரி பல்ஸ் மாடலில் வந்து அதாவது கொஞ்சம் கொர கொரப்பாக போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பிரியாணிக்கு. இது வந்து சிக்கன் குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். சிக்கன் குழம்பு ரெசிபியை வந்து நான் தனியாக இன்னொரு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். சமைக்கிறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. வந்ததும் கடகடன்னு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான்.
அப்புறம் டைட்டில் வந்து பார்த்துருப்பீங்க, இனிமேல் வீடியோ எடுக்க போகிறதில்லன்னு சொல்லி வந்து போட்டிருக்கேன். நிறைய சிஸ்டர் வந்து கொஞ்சம் வந்து ஷாக்காக இருப்பீங்க டைட்டிலை பார்த்ததுமே. ஏன்னா ரெகுலராக நம்மளோட வீடியோஸ் வந்து பார்க்குறவங்க நம்ம வந்து வீடியோ வந்து டெய்லியும் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லாங் வீடியோ போடுங்க வந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு இந்த டைட்டிலை பார்த்தது கொஞ்சம் ஷாக் ஆகிருப்பீங்க. ஒன்றும் இல்லை சிஸ்டர், எப்போதுமே வந்து இப்போ நம்ம லாங் வீடியோ வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணோன்னா அது வந்து உடனே என்னால் ஷேர் பண்ணுறதுக்கு முடியல, ரொம்ப டிலே ஆக்குறேன். அதாவது நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு தான் வீடியோ போடுற மாதிரி இருக்குது. அதாவது இப்போ இன்றைக்கி எடுக்கிற வீடியோ நெக்ஸ்ட் வீக் தான் போடுற மாதிரி வந்து வருது. அதாவது ஒரு வீடியோ எடுத்தோம்னா இன்றைக்கி எடிட் பண்ணி நாளைக்கு ஷேர் பண்ணோமாலாம் அதுமாரி வந்து நான் பண்ணுறது இல்லை. வீடியோ வந்து எடுத்துக்கிட்டே இருப்பேன் விலாகுக்கு. அது வந்து இப்போ இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன்னா அப்புறம் ஒரு ரெண்டு நாள் வந்து என்னால் தொடர்ந்து போட முடியல. அப்புறம் அந்த வீடியோ வந்து பெண்டிங்கில் ஆகிடுது. அப்புறம் அதை அப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அந்த வீடியோ ஷேர் பண்ணுற மாதிரி இருக்குது. இதனால தான் நான் வந்து ஒவ்வொரு வீடியோ வந்து எனக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. பார்த்தீங்களா, சாதனாப்பா அவங்களும் கடைக்கு போனவங்க வந்துட்டாங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரியும் நான் என்னென்ன பண்ணுறேங்கிறது. அப்புறம் மளிகை பொருட்கள் வந்து என்னென்ன இப்போ காலியானதோ அதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதையும் சும்மா அப்படியே லைட்டாக வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா, லாங் வீடியோ வந்து இப்போ ஷூட் பண்ண போகிறது கிடையாது இனிமேல். ஏன்னா இன்றைக்கி இப்போ ஷேர் பண்ணுறேன் இல்லைங்களா, இந்த லாங் வீடியோட கடைசி. இதுக்கப்புறமும் வந்து நான் லாங் வீடியோ வந்து நான் எடுத்துகிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் பொங்கல் க்ளீனிங் வீடியோ வந்து வந்துடும். அதுவும் வந்து வீடியோ எடுப்பேன். பொங்கல் க்ளீனிங் வீடியோ அப்புறம் ரொம்ப டிலே ஆகி தான் போகிற மாதிரி இருக்கும். அதாவது பொங்கல் முடிஞ்சு தான் போகிற மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் இந்த பிளான் இந்த முடிவு வந்து எடுத்திருக்கிறேன். இனிமேல் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு லாங் வீடியோ ஷூட் பண்ண போகிறது கிடையாது. ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோக்கு எடுத்தது ஒரு அஞ்சாறு வீடியோ வந்து இருக்குது. அந்த ரெண்டு நாளைக்கு அந்த ஷார்ட்ஸ் வீடியோ வச்சு ஓட்டிடலான்ட்டு வந்து இருக்கிறேன். இந்த தடவையாவது வந்து இந்த பொங்கல் க்ளீனிங் வீடியோலாம் வந்து நான் வீடியோ எடுத்தேன்னா அடுத்த நாளே அதை ஷேர் பண்ணுற மாதிரி வந்து நான் வச்சுக்க போகிறேன். அப்படியே இந்த நியூ இயருக்கு அடுத்த நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அதுக்கு அடுத்த அடுத்த நாள்லேருந்து வீடியோ நான் ஷேர் பண்ணேன்னா உங்களுக்கும் இப்போ இந்த பொங்கல் க்ளீனிங் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா என்னுடைய வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற டிப்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும் இல்லைங்களா. மெயினாக அதுக்காகவும் தான் நான் இந்த மாரி வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இது போல் காரணங்களால் தான் நான் வீடியோக்கு டைட்டில் வந்து இன்றைக்கி இப்படி வச்சுருக்கிறேன். இப்போ பிரியாணி நான் இன்றைக்கி என்ன மெத்தடில் பண்ணுறேங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ குக்கரில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த சிக்ஸ்டி ஃபைவ் எண்ணெயில் தான் இன்றைக்கி இந்த பிரியாணி தாளித்து விட்டுக்கிறேன். இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் அதெல்லாம் வந்து போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நல்லா வந்து பொன்னிறமாக வதக்குனதுக்கப்புறமா அது கூடவே வந்து நான் ஆல்ரெடி வந்து புதினா அரைச்சியும் சேர்ப்பேன். இதுமாரி வந்து வதக்கிட்டு வந்து சேர்த்துப்பேன். கொஞ்சமாக புதினா, தேவையான அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதை ஒரு ரெண்டு பரட்டு பரட்டிட்டு அதுக்கப்புறமா பல்ஸ் மோடில் வச்சுருக்குறோம் இல்லைங்களா, இந்த புதினா வெங்காயம் பச்சை மிளகாய் இதையும் வந்து நல்லா சேர்த்து வந்து வதக்கிக்கணும். நான் எப்போதுமே பிரியாணிக்கு வந்து பச்சை மிளகா காரம் தாங்க அதிகமாக சேர்ப்பேன். மிளகாய் தூள் காரம் கம்மியாக தான் வந்து நான் சேர்ப்பேன். அது அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பும் அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக வந்து தனி மிளகாய் தூளும் வந்து சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி வேறு எந்த மசாலாமே வந்து நான் சேர்க்க போகிறது இல்லை, ஏன்னா இல்லை அதனால் வந்து சேர்க்கலை. வேணும்னா நீங்கள் பிரியாணி மசாலா இருந்தால் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கரம் மசாலா இருந்தால் அது கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் தனி மிளகாய் தூள் மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கிறேன். அதை சேர்த்துட்டு அதை ரெண்டு பரட்டு பரட்டிட்டு அப்புறம் தக்காளி சேர்த்து அதை நல்லா வந்து கழ மை மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா அது கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை, க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் இதையும் வந்து சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு நிமிஷம் ஒரு ஏழு நிமிஷம் கிட்ட வந்து சிக்கனை நல்லா வந்து வதக்கிக்கணும். சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். இது வந்து நல்லா திக்கான நல்லா கிரேவி மாரி வரும் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இப்போ வந்து அந்த கிரேவியில் தண்ணியெலாம் இல்லை, கரெக்டாக அந்த தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து இப்போ நான் சாப்பாட்டு அரிசியில் வந்து நான் பிரியாணி பண்ணுறதுனால எப்போவுமே சாப்பாட்டு அரிசியை வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு இந்த கிரேவி கூடவே சேர்த்து ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து தண்ணி சேர்த்துப்பேன். அந்த மாதிரி பண்ணும்போது அரிசி நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வந்து வேகும். ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப விரைச்ச மாதிரி வந்து இருக்காது. சாப்பாட்டு அரிசிங்கிறனால ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்தா வந்து போதும். பாஸ்மதி ரைஸ் சேர்த்து வதக்க தேவையில்ல. தண்ணியெலாம் கொதித்து வந்ததுக்கப்புறமா பாஸ்மதி ரைஸ் வந்து சேர்க்கணும். பிரியாணி செஞ்சுட்டு அந்தாண்ட வந்து சிக்கன் கிரேவி வந்து பண்ணி குக்கரில் வச்சுருக்கிறேங்க. அதுவும் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கிறேன். அதை நான் இன்னொரு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா அது இன்னொரு விலாகில் ஷேர் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் உடனே வந்து ஷேர் பண்ணுவானா என்னன்னு தெரியல. இதுமாரி தாங்க கொஞ்சம் டிலே பண்ணிடுறேன். எப்படி இந்த பொங்கல் கிளீனிங் வீடியோ பண்ணும்போது க்ளீனிங்கே பார்த்தா உங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லைங்களா, அதில் இடையில இந்த சிக்கன் ரெசிபி வந்து போட்டு விட்டுடுவேன். அதுமாரி தான் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. இந்தமாரி ரீசனால தாங்க ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணணும்னு நினைப்பேன். அப்புறம் ரொம்ப அதை நாள் கழிச்சு வந்து ஷேர் பண்ணுற மாரி இருக்குது. இந்த காரணத்தினால தான் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு வீடியோவே எடுக்கக்கூடாது, எடுத்த வீடியோலாம் டெலீட் பண்ணிவிட்டு இப்போ புதுசாக வீடியோ எடுத்து அன்னன்னைக்கு எடுக்கிறத அடுத்த நாள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ரெண்டு அடுப்புலையுமே வந்து ஒன்று பிரியாணி குழம்பு ரெடி ஆகிட்டுருக்குது. அந்த சமைக்கிற கேப்பில் வந்து கிச்சன் வந்து இப்போதைக்கு கவுண்டர் டாப் இந்த நிலமையில தாங்க இருக்குது. மேக்ஸிமம் வந்து சமைக்கும் போதே எனக்கு கிச்சன் பார்க்க அழகாக வச்சுக்கிறதுக்கு பிடிக்கும். அந்த கிடைக்கிற கேப்பில் நான் என்னென்ன வேலை பண்ணணுமோ பண்ணிகிட்ருப்பேன். வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப வளவலன்னு பேசிகிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். சரி, கொஞ்ச நேரம் வந்து மியூசிக் போட்டு விட்டுறேன், கடைசியாக வந்து சொல்கிறேன்.
கிச்சன் வேலை சமைக்கும் போதே மற்ற வேலையும் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சுங்க. எப்போதுமே சமைக்கும் போது கரண்டி யூஸ் பண்ணுறீங்கன்னா அது வைக்கிறதுக்கு தனியாக மாரி பிளேட் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு அந்த பிளேட் கழுவுற வேலையோட முடிஞ்சிடும். கீழே வந்து அசிங்கமாகாமல் இருக்கும் கவுண்டர் டாப்பில். இந்த சிக்கன் கிரேவி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டைப்பில் தான் வந்து பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்ததுங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இப்போல்லாம் சிக்கன் ரெசிபி ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து பண்ணுறேன். அதுவும் இந்த கிரேவி மீல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுறேன். எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குது. கண்டிப்பாக அது நான் ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து தம் ஆகிட்டுருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் ரெடி ஆகிறதுக்கு. சரி, அந்த கேப்பில் வந்து கீழெல்லாம் கொஞ்சம் குப்பையாக இருந்ததுங்க. கையோட வந்து பெ கிச்சனை பெருக்கி தள்ளிட்டோம்னா அந்த வேலையும் முடிஞ்சிடும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து ஹாலில் வந்து சாதனம் வைக்க சொல்லிட்டோம்னா பிரியாணி ரெடி ஆனதுமே நம்ம சாப்பிட வேண்டியதான்.
ம். அம்மா வாடா, கொஞ்சம் இப்போ ஃபோனை பிடிடா அம்மா, ஓடியா.
அன்றைக்கி பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. கொஞ்சம் கூட அடி பிடிக்காம நல்லா வந்து குழையாமலேயும் உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக வந்துருந்தது. நம்ம வந்து இந்த பிரியாணிலாம் வந்து சுட சுட வந்து அது சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே உள்ளே ஓடிடணுங்க. எனக்கு சாப்பிட்றணும். எனக்கு அப்போ தான் வந்து பிடிக்கும். மதியம் இப்போ சாப்பிட்டேன்னா அதோட சரிங்க. மீந்து போனால் கூட நைட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டேன். எனக்கு அந்த ஒரு வேளை சூடாக சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிரியாணிக்கு எப்போதுமே இந்த கிரேவி வந்து ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன்னா கொஞ்சமாவது கிரேவி வந்து பண்ணிடுறது. அதாவது கொஞ்சம் சேர்த்தே வந்து பண்ணிவிடுவேன். நைட்டுக்கு மாவு இருந்தாலும் இல்லை சப்பாத்தி போட்டாலும் வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேர்த்து தான் வந்து பண்ணுவேன். இன்றைக்கி பிரியாணி வந்து சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நான் செஞ்ச மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா சூப்பராக வரும். இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். இன்னும் தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளைக்கு லாங் வீடியோ வந்து வராது. ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் தான் வந்து ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பாருங்கள். இனி அடுத்த வீடியோ பொங்கல் கிளீனிங் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம்.